அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு நாட்டு ரக அரிசி. தமிழர்களுடைய உணவு முறையில் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தோசைங்கிறது என்றைக்காவது அந்த விசேஷ காலங்களில் அறிமுகப்படுத்துவாங்க. அதுக்கு முந்தைய காலத்தில் இட்லி தோசைனா என்னங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைய நிலைமை என்ன? ஒவ்வொருத்தருடைய இல்லத்திலும் இட்லி தோசை இல்லை அப்படின்னா அன்றைக்கி பொழப்பே ஓடாது. அந்த மாதிரி இல்லத்தரசிகள் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டாங்க. இதை பற்றி கூட ஒரு ஷார்ட் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். தினசரி இட்லி தோசையா அப்படின்னு அப்லோட் பண்ணியிருப்பேன். அது உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக தயவு செஞ்சு எடுத்து பாருங்கள். அதே சமயத்தில் இந்த மாவு நல்லா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இட்லி தோசைங்கிற உணவு பதார்த்தத்துக்கு மாவு நிறைய ஆகணும் இல்லையா? அதுக்காகவே ஹைப்ரிட்டாக விட்டது தான் நீங்கள் இப்போ கடையில் இட்லி அரிசின்னு வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் அந்த நாட்டு ரகத்தையாவது நாடி நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரிசி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதற்கு பெயர் மணி சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நம்ம நாட்டு ரக அரிசிக்கெலாம் பேர் வைக்கும் போது எவ்வளோ அழகாக அந்த காரண பேரில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மணி போல் இருக்கக்கூடிய இந்த அரிசி சம்பா பட்டத்தில் விளையுது. அதனால் இது மணி சம்பான்னு இருக்குது இந்த பேர். அதில் இந்த மணி சம்பாங்கிற அரிசியை நீங்கள் பயன்படுத்தி இட்லி தோசைக்கு உணவாக்கிக்கலாம். ஸோ இது உங்களுடைய இன்ஃபர்மேஷனுக்கு நன்றி.